Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைக்காவை வச்சு ஒரு தேங்காய் பால் கசகசா சேர்த்து ஒரு கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் இதை நம்ம செய்கிறோம். நீங்கள் தொட்டுக்கையாக நம்ம யூஸ் பண்ணி கூட நம்ம சாப்பிட்லாம். நம்ம சப்பாத்தி, ரோட்டி, ஒரு நார்மல் ஒரு புலாவ் மாதிரி செஞ்சிங்கன்னா கூட இதை தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கூடுமான வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இருந்தால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி நான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம். வதங்கினா தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு சேர்த்து அந்த உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் வதக்குங்க. இதுலேயே நம்ம ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறையா சேர்த்துறாதீங்க, தக்காளி குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸில் நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். தனியாத்தூள் மட்டும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு வேணும்னா காரம் இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் ஷட்டிலாக செய்கிறதுனால நான் காரம் குறைவாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து இதை கிளறி விடுங்க. இப்போ இதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்துடலாம். முருங்கைக்காவை ரொம்ப பெருசு பெருசாக அரியாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் அரிஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இந்த காய் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்து இந்த ஃபஸ்ட்டு இந்த காயை வேக விட்டுறலாம். இதில் தேவையான தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த காயை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடுங்க. காய் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேங்காவும் கசகசாவும் அரைச்சி பேஸ்ட்டாக செஞ்சு அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் வேகட்டும். இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுடுங்க. இந்த டைமில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக துருவி தேங்காவை எடுத்திருக்கேன். அதே சமயத்தில் இதெல்லாம் நான் அரியறதுக்கு முன்னாடியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கும் பொழுது நல்லா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கம்மியாக சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்யணும். ஸோ அப்போ அந்த க கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்கு கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது காய் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் கசகசா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லாவே காய் வெந்திருக்கு. இப்போ வந்து நான் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்றேன். பாருங்கள், நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இன்னும் நம்ம தேவையான தண்ணியை இந்த பாத்திரத்திலேயே அலசி நம்ம சேர்த்துருக்கலாம். பாருங்கள், இப்போ நான் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது கர கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ இது கொதித்து வரும் பொழுது நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி போட்டு இறக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டு நிமிஷம் இந்த தேங்காய் பாலோட நம்ம கொதிக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் விருப்பம் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூனுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதை முற்றிலும் உங் வந்து உங்கள் விருப்பம் தான், ஆப்ஷனல் தான் இது. வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ இது ரெண்டு நிமிஷம் கொதித்தோடனே நம்ம சூப்பரான முருங்கைக்காவில் தேங்காய் பால் கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காய் பால் சேர்க்காம அந்த முன்னாடி ஸ்டேஜில் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே வெங்காயம் தக்காளி ஸ்பைஸ் பவுடர் சேர்த்தோம் இல்லையா, அப்போயே நீங்கள் எடுத்தீங்கன்னா அது தொக்கு மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நிறுத்திக்கிட்டாலும் சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கெலாம் அது செமையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது சாதத்தில் பிசைஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.